Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் சாதாரண நாள் கிடையாது. செப்டம்பர் மாதம் வந்திருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு ஸ்பெஷல் நாள் என்று சொல்லலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பருடைய ஏழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய இருபத்தி ரெண்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை ரொம்பவே சிறப்பான ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன சிறப்பான ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆவணி மாதத்தில் பௌர்ணமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய பௌர்ணமி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் முழுசாக பிரகாசமாக வரக்கூடிய பௌர்ணமி. அதனால் நாளை பௌர்ணமி ரொம்ப சக்தி வாய்ந்த பௌர்ணமி என்று அழைக்கப்படுது. நாளைய பௌர்ணமியில் இன்னொரு ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்னன்னா, நாளை நாள் இரவு வேளையில் சந்திர கிரகணமானது நடக்க போகுது. இந்த ஆண்டுடைய இரண்டாவது சந்திர கிரகணம் நாளை நாள் நடக்க இருக்கு. கிரகணம் நடக்கக்கூடிய நாளை நாளில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத நான் அடுத்த ஒரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் பௌர்ணமியை முன்னிட்டு நாளை நாள் சில விஷயங்கள் வந்து செய்யக்கூடாது. அதுலேயும் உணவு விஷயத்தில் சிலது நாளை நாள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணும். ஸோ என்ன ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிற விஷயங்களை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதை செய்து பயனடைய முடியும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைய இந்த ஆவணி பௌர்ணமியில் இந்த உணவுகளை மறந்தும் கூட சாப்பிடாதீங்க. மீறி சாப்பிட்டிங்கன்னா ஆபத்து. ஏன்னா நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திர கிரகணத்தோடு பௌர்ணமி வருது. அப்போ கிரகணத்தின் போது சில உணவுகளை தவிர்க்கணுங்கிறது காலங்காலமாக சொல்லப்பட்டுட்டு வருது. அதற்கேற்ப நாளை நாள் பௌர்ணமிங்கிறதுனால இந்த உணவுகளை மறந்தும் கூட நாளை நாள் சாப்பிடாதீங்க. என்ன உணவுகள் அப்படிங்கிறத உங்களுக்கு லிஸ்ட்டு போட்டு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஆக்சுவலி நம்மளுடைய இந்துக்கள் பின்பற்றக்கூடிய பல பண்டிகைகளில் ஒன்று ஆவணியில் வரக்கூடிய பௌர்ணமியும் ஒன்று. ஆவணி பௌர்ணமி என்பது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த பௌர்ணமி செப்டம்பர் ஆகஸ்ட் வரும். இந்த டைம் செப்டம்பரில் வந்து வந்திருக்கு.
இந்த பௌர்ணமி அன்னைக்கு மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி நிலவை காட்டிலும் முழு நிலவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிரகாசமாக தெரியும். அதனால் இந்த பௌர்ணமி ரொம்ப சிறப்பான பௌர்ணமி. ஆவணி பௌர்ணமியில் சந்திரனை அடிப்படையாக நாம் வழிபாடு செய்யும்போது ஒவ்வொரு இதுவுமே நம்மளுக்கு மாறும். அதாவது ஒவ்வொரு சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக மாறும். சந்திரனை அடிப்படையாக கொண்ட நாள் ஆவணி பௌர்ணமி. ஒரு ஆவணி பௌர்ணமியில் வழிபாடு செய்தால் ஒரு வருட பௌர்ணமி வழிபாடு செய்த பலன் நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த ஆவணி பௌர்ணமியை சாதாரணமாக நினைக்கக்கூடாது. இந்த ஆண்டு ஆவணி பௌர்ணமி செப்டம்பர் ஏழாம் தேதி காலையிலேயே ஸ்டார்ட் ஆகுது. காலையில் ஸ்டார்ட் ஆகி செப்டம்பர் எட்டாம் தேதி திங்கக்கிழமை வரைக்குமே பௌர்ணமி இருக்குது. அதிகாலையில் கணக்கில் கொள்ளணும், மாலையில் கணக்கில் கொள்ளணும் அப்படிங்கிறதுனால ஆவணி பௌர்ணமி செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கே கணக்கில் கொள்ளப்படுது. ஸோ அதனால் எந்த வழிபாடு செய்கிறதாக இருந்தாலும் நாம் செப்டம்பர் ஏழாம் தேதி தான் வழிபாடுகள் வந்து செய்யணும். சந்திர கிரகணங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆவணி பௌர்ணமியில் சிறப்பாக வழிபாடு செய்கிறது முக்கியம். ஸோ ஆவணி பௌர்ணமியில் என்ன கொண்டாடணும் அப்படிங்கிற விதிமுறையை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்ன கொண்டாடணும் அப்படிங்கிற விதிமுறையை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த விதிமுறைக்கேற்ப கொண்டாடி பயன் பெறுங்க. ஆவணி பௌர்ணமி ஒரு தனிநபரின் நல்ல செயல்கள் மற்றும் தீய செயல்கள் பதிவு செய்யப்படுவதை எல்லாமே வந்து வெகுமதி அளிக்கப்படும் மாதிரி இருக்குள்ள அந்த வெகுமதி அளிக்கிறதுல வந்து நம்ம நல்ல செயல்கள் செய்த வெகுமதியை பெறுவதற்கு வழிபாடுகள் செய்யணுங்கிறது சொல்லப்படுது. அதாவது ஆவணி பௌர்ணமியில் நம்ம வந்து நல்ல செயல்கள் செய்து வெகுமதி வந்து பெறணும். தீய செயல்கள் செய்தாலும் அதிலிருந்து நன்மைகள் பெற வெகுமதி பெற இந்த நாளை வந்து நாம் பயன்படுத்தணும். பூமியில் நாம் வாழக்கூடிய இந்த டைம் நமது செயல்கள் வந்து நல்லதாக இருக்க இந்த நாளை முழுசாக பயன்படுத்திக்கணும். நாம் ஏதாவது கெட்டது செய்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது நம்ம மரணத்திற்கு பிறகும் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் புரிந்து இந்த ஆவணி பௌர்ணமியில் ரொம்ப கவனமாக நடந்து கொள்ளணும். ஆவணி பௌர்ணமி அன்னைக்கு சடங்கு பூஜைகள் நீங்கள் செய்கிறதன் மூலம் பாவங்கள் போக்க ஒரு சிறந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால் இந்த நாளை தயவு செய்து வந்து விட்டுறாதீங்க. இப்போ நான் உங்களுக்கு ஆவணி பௌர்ணமியில் பூஜை செய்யக்கூடிய முறையை சொல்கிறேன். தெளிவாக இந்த முறையில் பூஜை செய்து பயன்பெறுங்க. ஆவணி பௌர்ணமி அன்னைக்கு பூஜையை வந்து பௌர்ணமி மாலை அல்லது அதிகாலையில் அனுசரிக்க வேண்டும். கிரகணம் வந்து இந்த நாளில் வந்து இரவு தான் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் மாலை ஏழு மணிக்கு நீங்கள் பரிகார பூஜைகள்லாம் வந்து தாராளமாக செய்யலாம். இந்த நாளில் விரதம் இருப்பது ரொம்ப நல்லது. இந்த விரதம் வந்து அம்மன் நோன்பு, அம்மன் விரதம் இந்த மாதிரிலாம் அழைக்கப்படுது. உங்கள் சக்திக்கேற்ப இந்த நாளில் விரதம் இருங்க. உங்கள் சக்திக்கு முடியல அப்படின்னா இந்த நாளில் விரதம் இல்லாமல் பூஜை மட்டும் செய்யுங்க.
ஆண் அப்புறம் பெண் குடும்ப உறுப்பினர்கள் இந்த நாளில் யார் வேணாலும் விரதம் இருந்து பூஜை செய்யலாம். இந்த நாளில் வீட்டின் உட்புறம் மற்றும் வெளிப்புற பகுதிகள் சுத்தமாக இருக்கணும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அப்புறம் இந்த நாளில் காகிதம், பேனா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில பொருட்களை வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வாங்கி கொடுக்கணும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பென்சிலு இந்த மாதிரி கூட வாங்கி கொடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அப்புறம் நவ தானியங்கள் இருக்குல்ல, அதை வாங்கி கூட தானம் கொடுங்க. ஏன்னா நவ தானியங்கள் இந்த நாளில் தானம் கொடுக்கறது தீய செயல்கள்லேருந்து உங்களை பாதுகாக்கிறதுக்கு ஒரு வழிவகை செய்யும். அதனால் நவ தானியங்களை இந்த நாளில் தானம் செய்யுங்க. இதுவரை செய்த தீய செயல்களுக்கு கூட நீங்கள் கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த நாளில் நான் சொன்ன மாதிரி காகிதம், பேனா, பென்சிலு, நவதானியங்கள் இந்த மாதிரி உங்களோட சக்திக்கேற்ப பொருட்களை வாங்கி கொடுத்து நீங்கள் வந்து உங்களுடைய தீய செயல்கள்லேருந்து மன்னிப்பை வந்து பெற்றுக்குங்க. அப்புறம் மெயினாக இந்த நாளில் நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த விஷயங்கள் தான். என்னென்னா சாப்பிடக்கூடாத உணவுகள். இந்த நாளில் சிலது சாப்பிடணும், சிலது சாப்பிடக்கூடாது என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அதெல்லாம் என்னென்ன உங்களுக்கு இப்போ லிஸ்ட்டோ சொல்கிறேன், தெளிவாக இந்த வீடியோவில் வந்து அதை தெரிஞ்சு இந்த நாளில் ஃபாலோ பண்ணுங்கள். தெய்வீக பசுவான காமதேனுவிலிருந்து சித்திரகுப்தர் தோன்றியிருக்கிறாரு. ஸோ பசுவின் பால் மற்றும் பால் பொருட்களை உட்கொள்வதை இந்த நாளில் தவிர்க்க வேண்டும். பொதுவாக ஏன் தவிர்க்கணும்னா சித்திரகுப்தர் இதிலிருந்து தோன்றியிருக்கிறாரு. அதனால் இந்த பௌர்ணமி அன்னைக்கு மட்டுமாவது இந்த மாதிரியான உணவுகள் சாப்பிடக்கூடாது. பன்னீர், பன்னீர் பட்டர் மசாலா இந்த மாதிரிலாம் வந்து ரெசிபி செய்து சாப்பிடக்கூடாது. பால் வைத்து ஏதாவது ஸ்வீட் செய்து அதையும் சாப்பிடக்கூடாது. பால் மற்றும் பால் பொருட்களை இந்த நாளில் தவிர்க்க வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. அதே போல் அரிசி, காய்கறிகளை இந்த நாளில் தானமாக அளித்து ஒரு மூங்கில் சல்லடையில் பிராமணர்களுக்கு தட்சணை அல்லது தானம் கொடுக்கணும். நீங்கள் இந்த நாளில் என்ன உணவு சாப்பிட்ணுன்னா உப்பில்லாத தயிர் சாதத்தை உட்கொள்ளணும். ஸோ உணவின்றி நாள் முழுவதும் இருந்து தயிர் சாதம் உப்பில்லாமல் சாப்பிட்டு பாருங்கள், அது உடலுக்கு என்ன ஒரு உத்வேகத்தை கொடுக்குதுன்னு நீங்களே பார்ப்பீங்க. இந்த ஆவணி பௌர்ணமியில் நான் சொன்ன மாதிரி விரதம் இருந்து நான் சொன்ன தான தர்மங்கள் செய்து சாப்பிடாம இருந்து நான் சொன்ன அதை மட்டும் சாப்பிட்டீங்கன்னா இந்த விரதத்தின் பலனாக இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஒரு பெரிய சக்தி உங்களுக்கு ஏற்படும், அதை நீங்களே உணர்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு ஏற்படும். தீய செயல்கள்லாம் நீங்களே தவிர்க்கிற மாதிரி சூழ்நிலை உருவாகும். உண்மையின் வழியை உங்களை மீறி பின்பற்றி நல்ல செயல்களை செய்து உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நேர்மையான உங்களுடைய எல்லா விசஸுமே நிறைவேறும். பாவங்கள் சுத்தமாக உங்களுக்கு நீங்கும். பாவங்கள் சுத்தப்படுத்துகிற மாதிரி மாறும். கர்மாக்களும் சுத்தப்படுத்தும். இந்த மாதிரி இந்த பௌர்ணமியில் நான் சொன்னதை கடைபிடிக்கிறதன் மூலிமா உங்களுக்கு எதிர்மறை ஆற்றல்கள் பிடியிலிருந்து விடுபட்டு உங்களுடைய நேர்மறையான ஆற்றல்கள் உங்களுக்கு அதிகமாகுவதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ நம்பிக்கையோடு நான் சொன்னதை இதை இந்த நாளில் ஃபாலோ பண்ணுங்கள். அதுதான் இந்த நாளில் நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோடு பயன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பலன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உடனே வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளைய பௌர்ணமியுடைய சிறப்பை தெரிஞ்சு சாப்பிடக்கூடாத உணவுகள் பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு சாப்பிடாமல் இருந்து இதற்கேற்ப பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.